அல்லது இதயத்துக்கான மருத்துவம் ஏதாவது ஒன்று நான் படிக்கணும் அப்படிங்கிறத தன்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. தொடர் முயற்சி, தன்னம்பிக்கைக்கு கிடைச்ச வெற்றி. திரு கணேஷ் பறையா அன்னைக்கு மருத்துவராக இருக்கார், அதுவும் நீதிமன்றத்தின் உதவியோடு. இந்த இடத்துல தான் நம்ம பாபா சாஹிப் திரு அம்பேத்கர் அவர்களை நினைவு தினத்தில் இந்த விஷயத்தை நான் சொல்ல காரணம், சட்டம் இன்னைக்கு நமக்கு சாதகமாக இருக்குது, ஏழைகளுக்கு சாதகமாக இருக்குது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சாதகமாக இருக்குது. அதுக்கு காரணம் நம்மளோட டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அவர்களுக்கு நம்ம நிச்சயம் ஒரு சல்யூட் பண்ணணும். ஏன்னா அவரோட சட்டம் நமக்கு சாதகமாக அவர் வச்சுட்டு போனது ஒரே காரணத்தால தான் இன்னைக்கு மூன்றடி உயரம் உடைய திரு கணேஷ் பறையா அவர்கள் மருத்துவராக இருக்கிறார். சரி, அதே நேரத்தில் இதே நம்ம ஊரில் கணேஷ் பறையா மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களும் சாதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சினிமால எல்லாம் சாதிக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம். அப்படித்தாங்க, யாராக இருந்தால் என்னங்க, தொடர்ந்து வெற்றி பெற.